அம்சினி என்டர்டைன்மெண்ட்ன்ற ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் நிறுவனம் ஓவர்சீஸில் அவங்க தான் வந்து நிறைய படங்கள் வாங்கி வெளியிடுவாங்க, தமிழ் படங்கள் வந்து. இப்போ அந்த அம்சினி என்டர்டைன்மெண்ட் அந்த டிஸ்ட்ரிபியூட்டர் நிறுவனத்தை ரஜினி ரசிகர்கள் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க வந்து. தலைவா வாங்க, நீங்கள் எங்கள் தமிழ்நாட்டிலையும் வந்து டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுங்க, இந்தியாவிலையும் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுங்க, இங்கேயே படத்தை தயாரிங்க, அதுவும் குறிப்பாக தலைவர் படத்தை எடுங்க. அவங்க சொல்றது, ரஜினி ரசிகர்கள் சொல்றது, சம்பவம் பண்ணிட்டீங்க ஓவர்சீஸில், என்னையா சம்பவம் பண்ணிட்டாங்க அப்படின்னு போய் பார்த்தா நீ சோசியல் மீடியாவே ட்ரெண்டிங்கில் இருக்கு. கூலிக்கு எதிராக கூலிக்கு நெகட்டிவிட்டியை பரப்பக்கூடிய அளவிற்கு அந்த படம் பற்றியும் குறிப்பாக அந்த வசூல் பற்றியும் யாரெல்லாம் நெகட்டிவாக பேசினார்களோ எங்க ஓவர்சீஸில் அவங்களுக்கு எல்லாருக்கும் வந்து ஒரு கேஸை போட்டாச்சு. ஒவ்வொருத்தராக கதறிக்கிட்டு வந்து ஐயையோ மன்னிச்சிருங்க, நாங்கள் போட்டதெல்லாம் எடுத்துடுறோம், மன்னிச்சிருங்க நாங்கள் போட்ட வீடியோலாம் எடுத்துடுறோம், மன்னிச்சிருங்க நாங்கள் போட்ட வீடியோலாம் எடுத்துடுறோன்ட்டு விடலை. சும்மா 10 வியூ போனவங்கள கூட பிடிச்சி அடிச்சு விட்டாச்சு. அந்த அளவுக்கு உள்ள இறங்கி சம்பவம் பண்ணியாச்சு. அதற்கான முழு காரணம் என்னன்னா, எப்பா இது ஒரு இட்டு படையா, இது ஒரு வசூல் படையா, இது ஏன் நீங்க வன்மமா தாக்குறீங்க? அம்சின் என்டர்பிரைசஸ் வந்து கேட்கிற கேள்வி என்னன்னா, இது ஒரு இட்டு படம், ஓவர்சீஸ்ல குடும்பம் குடும்பமா வந்து பார்த்துருக்காங்க, அங்க தனி சென்சார், அது இங்க கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க, கொண்டாடி தீர்த்துட்டாங்க, இன்னும் வந்துகிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க ஏன் ஒரு குரூப் உள்ள இறங்கி இந்த மாதிரி வேலை பார்த்துருக்கீங்க? இதை நாங்க சும்மா கொடுக்க மாட்டோம், களை எடுப்போம். களை எடுத்துட்டாங்க. குறிப்பா இந்த அம்சினி என்டர்டைன்மெண்ட் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒன்று கொடுத்தாங்க, ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. அது நடக்கிறது தான் வந்து என்னன்னா, ஒரு போட்டி ஒன்று அறிவிக்கிறோம், அந்த போட்டியில் கலந்துக்கிட்டீங்கன்னா யார் வின் பண்ணுறாங்களோ அவங்க வந்து தலைவரை மீட் பண்ணலாம், ரஜினியை மீட் பண்ணலாம், அது அவங்க கொடுத்த வேர்டு வந்து தலைவரை மீட் பண்ணலாம் அப்படின்னு. இதை வந்து ஃபுல்லாக உள்ளே இறங்கி ஓவர்சீஸில் இதெல்லாம் சும்மா ஃபேக்கு, இதே வேலையாக போச்சு, படத்தை ஓட வைக்கிறதுக்காக இந்த மாதிரி வேலை பண்ணியிருக்காங்க, நீங்கள் படம் பார்த்தீங்கன்னா அந்த காசெல்லாம் ரிட்டர்ன் வாங்குங்க, இது ஒரு தில்லாலங்கடி வேலை, இது ஏமாத்தல், இந்த நிறுவனமே இப்படி தான், ஆள் ஆளுக்கு கேமரா முன்னாடி மைக்கு கிடச்சதுன்னு பேசிட்டாங்க. பேசின உடனே ஆக்சுவலாக அவங்க ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. உண்மையாகவே வந்து இதில் இந்த காம்படிஷனில் வின் பண்ணுறவங்களே ரஜினியை மீட் பண்ண வைப்பதற்காக ஒரு பேச்சுவார்த்தை நடந்து அது ஓகே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ ஆதாரம் இருக்கும் பொழுது நீங்க எப்படி இதை வந்து ஃபேக்குன்னு சொல்லலாம்? அதுவும் ஒரு பக்கம் இறங்கிட்டாங்க வந்து. இப்படி யார் யாரெல்லாம் போட்டாங்களே வீடியோ, அவங்களுக்கு ஆதாரத்தோட நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. தப்பு தானே இது வந்து? நீங்க எதையுமே இல்லாம நீங்க வந்து பேசலாமா? ஒரு நிறுவனத்து மீது இப்படி ஒரு தாக்குதல் நடத்தலாமா? அது வந்து ஃபாரின்லாம் சட்டத்திட்டம்லாம் வேற வந்து கதறிக்கிட்டு ஒவ்வொரு வீடியோவா எடுக்க ஆரம்பிச்சாங்க வந்து. எங்க இங்க நம்ம ஒரு 80 காலகட்டங்கள்ல ஏவிஎம் மாதிரியான நிறுவனங்கள்லாம் எவ்வளவு இது மாதிரியான இதெல்லாம் வச்சிருக்காங்க வந்து. ஏவிஎம்லாம் ஒரு படத்தினுடைய இத்தனை அந்த படத்துல 6வது ரீல்ல வர டைலாக்கை நீங்க எழுதுனீங்கன்னா உங்களுக்கு வந்து 200 பட்டு புடவை, 400 வாட்சு. எங்க ஒரு கட்டத்தில் ஒரு படத்துக்கு டைனோர டிவியே கொடுத்தாங்க. அப்ப டிவி வந்து பெரிய விஷயம், கலர் டிவி. அப்ப கலர் டிவி வச்சுங்கிறவங்க பெரிய ஆளுங்க. அந்த கலர் டிவி வந்து ஒரு போட்டி அறிவிச்சு கொடுத்தாங்க. அந்த கலர் டிவியை கொடுத்தது யாருன்னா rajinikanth வந்து. எங்க வீட்டுல கூட கலர் டிவி இல்லைன்னாரு அவர் வந்து. உடனே ஏவிஎம் சரவணன் ஒரு கலர் டிவி கையில கொடுத்தாரு, சும்மா தமாஷா பேசுறதுக்கு. சொல்ல வரதுக்கு காரணம் என்னன்னா, இன்னைக்கு தியேட்டருக்கு வர வைக்கிறதுக்கு பெரிய விஷயமா இருக்குதுங்க ஒவ்வொரு ஆடியன்ஸையும் வந்து.
அதுக்கு ஏதாவது ஒரு இட்டு படத்துக்கு சொல்லிதான் ஆகணும். இந்த போட்டி வைக்கிறது தப்பு கிடையாது. இது எப்படி நீங்க வந்து தப்புன்னு சொல்லலாம்னு அடிச்சு விட்டாச்சு, கதறியாச்சு. இங்க தமிழ்நாட்டுல சொல்லவே தேவையில்லை. ஒருத்தர் போட்டிருக்காரு ஒரு வீடியோ, அந்த வீடியோ தாங்க வந்து வைரல் ஆச்சு. ஒருத்தர் இருக்காரு, சினிமாவை கண்டுபிடித்த அரிஸ்டாட்டில். அவர் வந்து சினிமாவை கண்டுபிடித்தவர் அவர் தான். நீங்க சினிமாவில் எந்த டாபிக் கொடுத்தாலும் பேசுவார் வந்து. அதாவது அவங்களாம் யாருன்னா எங்கேயோ ஒரு மார்க்கெட்டிங்ல இருந்தவங்க வரட்டும், சினிமாவுக்கு யார் வேணாலும் வரலாம். மார்க்கெட்டிங்ல இருந்தவங்க, சோப்பு வியாபாரம் பண்ணவங்க, சீப்பு வியாபாரம் பண்ணவங்க, சினிமா எல்லாரையும் தக்க வச்சுக்கோ. ஆனால் சினிமாவை தான் தான் கண்டுபிடிச்ச மாதிரி, தான் தான் அதை உருவாக்குன மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவே வந்து ஐயோ ரேஞ்சு பயங்கரமா அதிபாதாளத்துக்கு போயிட்டு இருக்குங்க. இதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? இந்த ரிவ்யூவர்ஸ், இந்த யூடியூபர்ஸ் அப்படின்னு திடீர்னு பேசுவார். அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா அந்த யூடியூபர் ரிவ்யூவர்ஸ் கூட ஒரு மீட்டிங் வச்சு பேசுவார். நான் பேரை சொல்ல விரும்பல, அவர் பேரை சொல்ல விரும்பல. அவருக்கு இருக்குமான சம்பவம் கூட நடந்திருக்கு. அதுக்கு ஆதாரம் இல்லாதனால நான் பேரை சொல்ல. அவர் வந்து அப்படி பேசுவார். அவர் கண்டுபிடிப்பாளர். எதுக்கு சொல்றேன்னா, இந்த சினிமாவிலேயே ஊறி சினிமாவிலேயே இருந்து சினிமாவையே வந்து கரைத்து குடித்தவர்கள்லாம் எங்கேயோ ஒரு மூளை முடுக்கல அப்படி கிடக்குறாங்க வந்து. அதுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, ராஜபார்வை படத்துல KamalHaasan ஒரு 100வது படத்துல மாதவியோட தாத்தாவா நடிச்சிருப்பார் ஒருத்தர். அவர் யாருன்னா த லெஜண்ட் எல்வி பிரசாத். அப்படியாப்பட்ட ஒரு ப்ரொடியூசர் அவர். அவர் ப்ரொடியூசர்னு அந்த அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல இருந்த ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியும், மற்றவங்களுக்கு யாரும் தெரியாது. அவர் ஏதோ ஜூனியர் ஆர்டிஸ்ட்னு நினைச்சிட்டு இருக்காங்க, ஏதோ கேரக்டர் ரோல் பண்றவர், ஏதோ புதுமுகன் நினைச்சிட்டு இருக்காங்க. சினிமாவில் இருக்கவங்களுக்கு தெரியாது. எவ்வளவு பெரிய ஆளுங்க. இன்னைக்கும் வடபழனியோடைய அடையாளமா இருக்குது வந்து பிரசாத் லேபும் பிரசாத் ஸ்டுடியோவும். இன்னைக்கும் அவங்களுடைய பேரங்க அதை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சா அதை இடிச்சிட்டு வணிக வளமா கூட கட்டலாம். அவங்க தாத்தாவுக்காக அதை வச்சுட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட ப்ரொடியூசர் ராஜபார்வை படத்தில் நடிக்கிறாரு. ஒரு நாள், ரெண்டாவது நாள், ரெண்டு நாள் வந்து மூணாவது நாள் கமல் கவனிக்கிறாரு. இன்னும் இந்த ஷாட்டுக்கு போய் கூப்பிடுவாங்க இல்லைங்களா, கூப்பிடுறது, ட்ரீட் பண்றது, இதெல்லாம் எப்படின்னா ஏதோ ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் பண்ணவர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் வந்தோடனே கமலுக்கு பயங்கர ஷாக் ஆகி போச்சு. கூப்பிட்டு அவரை, அதாவது வந்து ஒரு நாள் நாலாவது நாள் அஞ்சாவது நாள் படம் தொடங்குறதுக்கு முன்னாடி அவரை நிக்க வச்சு அவர் காலில் விழுந்து கும்பிட்டுருக்காரு. ஒருமா கமல் காலில் விழ மாட்டோம், காலில் விழுந்து கும்பிட்டு. என்ன காரணம்னா அத்தனை பேருக்கு ஷாக் ஆயிருக்கு. அப்பதான் சொல்லியிருக்காரு, இவர் ஏதோ ஒரு இதுவுக்காக நடிக்க வந்தவர் நினைக்காதீங்க, இவர் எல்வி பிரசாத் மிகப்பெரிய ப்ரொடியூசர் இவர், இது உங்களுக்கு எல்லாம் தெரியும். என்ன காரணம்னா அவர் தங்களை வந்து வெளியே காட்டிக்கல. அவர் தாங்க ஏக்தோ ஜக்கலேன்னு ஒரு படத்தை எடுத்தது, அவர் தான் எடுத்தது கமலை வச்சு. எதுக்கு சொல்ல வரேன்னா, அப்படியேப்பட்ட ஜாம்பவான்கள் எல்லாம் வெளியே தெரியறது கிடையாது. ஆஸ்கார் பிலிம்ஸ் ரவிச்சந்திரன் அவருடைய போட்டோ இன்னைக்கு வரைக்கும் காட்டுங்க பார்க்கலாம். நீங்க போட்டோவே கொடுக்க மாட்டாங்க, பேட்டியும் கொடுக்க மாட்டார். வந்து எழுதுனா நீங்க பேரை போட்டோன்னா எழுதிங்கன்னு. ஆனால் இந்த நபர் சினிமாவை கரைச்சி இந்த எண்கணித ஜோதிடம் பார்ப்பாங்க தெரியுங்களா? ஒரு அவங்கள தவறா சொல்ல ஒரு பலகை வச்சுன்னு, ஏன்னா அப்படிதான் பார்த்தாங்கணும். ஒரு கரும்பலகையில போடுவாங்க, அந்த நம்பர் போடுவாங்க. நீங்க பிறந்த தேதி என்ன, நீங்க இந்த தேதி என்ன, இந்த தேதி என்ன. இவர் அந்த கதையை வந்து கூலி முதல் நாள் வசூல் என்ன, இரண்டாவது நாள் வசூல் என்ன, 1000 கோடி பிளாக் பஸ்டர். அடுத்த ஒரு சேனலுக்கு கூலி இதனால என்ன, அதனால என்ன, இதனால என்ன, இப்படியா பேசிட்டு வந்து எந்த சேனல் திருப்பினாலும் கூலி வந்து ஒரு முக்க, கூலி வந்து ஒரு 400 தாண்டல, கூலி வந்து 250 தாண்டல, என்னங்க இது வந்து? அதுக்கு தான் இன்னொருத்தர் ஒருத்தர் வந்து அவர் வந்து ஒரு ரியாக்ஷனாக ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். நீங்கள் யார்? நீங்கள் வந்து கலாநிதி மாறனா?
நீங்கள் இதெல்லாம் சொல்கிறதுக்கு இல்லை, இது வந்து rajinikanthோடைய பர்சனல் மேனேஜரா நீங்கள்? இல்லை இது சினிமாவை நீங்கள் என்ன நீங்கள் தான் உருவாக்குனீங்களா? இதுக்கு உங்கள் கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, சினிமா சங்கத்தில் பொறுப்பில் இருக்கிறவர் அவங்க பேசக்கூடாதுங்க. யாரோ யூடியூபர் பேசுகிறாங்க, யாரோ இதுவாக பேசுகிறாங்க, அவங்க கூட பேசுறது தப்பு. சினிமாவுக்கான வளர்ச்சியில் நீங்கள் இருக்கிறீங்க, சினிமாவுடைய சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, ஒரு பொறுப்புல இருக்கிறீங்க. ஆனா பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா கூலி படத்தின் மீது, அதுவும் குறிப்பாக கலெக்ஷன் மீது, அதனுடைய வசூல் மீது வன்மத்தோடு தாக்கின ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நான் தொடர்ச்சியா கவனிச்சுக்கிட்டே வந்தேன். ஒரு சில படங்கள்லாம் ஓடாத படங்கள்லாம் வந்து இட்டு கட்டி ஓவரா தூக்கி இது பண்ணுவார். ஆஹா ஓஹோ ஆஹான்னு அவருக்கு எதிராக ஒரு வீடியோ போட்டிருந்தார் ஒருத்தர். அது அவர் சொன்ன ஒரு விஷயம் இருக்குல்ல, rajinikanth வந்து மாணிக்கம், அவர் மாணிக்கம் தான். ஆனா நாங்க அப்படி கிடையாது. நாங்க ஒரு கட்டத்துக்கு மேல மீறி போச்சுன்னா யார் ரசிகர்கள் சொல்றாரு, நாங்க வந்து மாணிக் பாட்ஷாவா மாறுவோம், மாணிக் பாட்ஷாவா மாறுவோன்றாரு. ஆனால் ஒரு காலத்தில் ரஜினி உண்மையிலே மாணிக் பாட்ஷா தாங்க வந்து. இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. அது இன்னைக்கு வந்து உண்மையிலேயே மாணிக்கமா இருந்திருக்காரு. அது காரணம் மாணிக்கமா இருக்காரு. அது காரணம் என்னன்னா வயது, அனுபவம். ஒரு 172 173 படங்கள் எவ்வளோ பார்த்தாச்சு, இதுல எவ்வளோ சந்திச்சாச்சு. அவர் வந்து பாட்ஷாவா இருந்த சம்பவம் ஒன்று சொல்லிட்டுங்களா நான், அது நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்கும். ஜெயமணின்னு ஒரு ரிப்போர்ட்டர் மூக்குத்தின்னு ஒரு பத்திரிகையை நடத்தினாரு. அவர் இல்லை, காலமாயிட்டார். அவர் வந்து தொடர்ச்சியா ரஜினியை போட்டு வெளு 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 வெளுன்னு வெளுக்கிறது. ரஜினி அப்போ தான் பீக்கில் வளர்ந்துக்கிட்டு வராரு. அப்போ இதுதானே பிரிண்ட் மீடியா தானே, எழுது எழுதுன்னு எழுதுறது. என்னடா கண்ட்ரோல் பண்ணவே முடியல. ஒரு கட்டத்தில் ரஜினியை ஓவர் டென்ஷன் ஆயிடுறாரு. அப்புறம் அடையார் கேட் ஹோட்டல்லேருந்து வெளியே வராரு காரில், 118 ஃபியட் காரில் அப்படி வராரு வெளியே, சாம்பியர்ஸ் ரோட்டில் ஃபுல் பூஸ்டில் வராரு ரஜினி. இவர் வந்து பிளாட்ஃபார்மில் அப்படி நடந்து போயிட்டு இருக்கார், ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்காரு. எழுதுனவர் பார்த்த உடனே உச்சந்தலைக்கு ஏறி போச்சு கோவம். வண்டியை ஸ்பீடில் தூக்கி அடிச்சு தூக்க வேண்டியது அவர் கொஞ்சம் பார்த்துட்டு டக்குன்னு மேலே ஏறிட்டார். ஏன்னா சாம்பியர்ஸ் ரோடு அப்போல்லாம் இவ்வளோ பரபரப்பான ரோடு கிடையாது, ரொம்ப வாகனம் கம்மியாக, நைட் நேரம் வேற. காரு வேகமாக வர சத்தத்தை கேட்டு திரும்பின உடனே பிளாட்ஃபார்மில் ஏறிட்டாரு. உனக்கு தான் லாஸ்ட் வார்னிங், இது உனக்கு தான் அப்படின்ட்டு ரஜினி பேசுன அந்த விஷயம் பெரிய மேட்டர் ஆச்சு, வந்து பெரிய சம்பவம் ஆச்சு. இதே போல தான் ஒரு தடவை ரஜினியை ஏதோ ஒரு பத்திரிக்கை, பூங்குயில் கருங்குயில் ஏதோ ஒரு பத்திரிகைன்னு வச்சுங்களேன், அப்போல்லாம் பிரிண்ட் மீடியா தான், தொடர்ந்து ரஜினியை நெகட்டிவாகவே எழுதுறது. இப்போ எப்படி கூலி படத்தை நெகட்டிவாக சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களோ அது மாதிரி நெகட்டிவாக எழுதிக்கிட்டே இருக்கிறது. அப்புறம் ரஜினி பேட்டி பெரிய கஷ்டம். ரஜினி பேட்டி கொடுக்க மாட்டார். இவருக்கு ஃபோன் பண்ணி லேண்ட்லைனில், சார் உங்களுக்கு நான் பேட்டி கொடுக்குறேன் வாங்க நீங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வர சொல்லிட்டாரு. இவர் நம்மளுக்கு ரஜினி என்ன இவ்வளோ எதிர்த்து பேசினாலும் இந்த பயத்தில் தான் நமக்கு பேட்டி கொடுக்குறாரு. ரைட் ஓகே, ஒரு ஸ்பெஷல் மலர் ஒன்று ரெடி பண்ணிடணும். ஏன்னா ரஜினியோடைய ஸ்டில்ஸோ ரஜினியோடைய பேட்டி கிடைச்சா அது வந்து ஸ்பெஷல் இஷ்யூ. நீங்கள் கடையில் தொங்க போட்டிங்கன்னா அத்தனையும் சோல்ட் அவுட்டு பத்திரிகை. கிளம்பி டேப்புக்கு போல எடுத்துன்னு போகிறாரு.
அப்படின்ட்டு ரஜினியை மீட் பண்ணோடனே ஒரு ரூம்ல தள்ளி பூட்டி விட்டார். பூட்டிட்டாரு ஒரு ரூம்ல பூட்டிட்டு ஒரு வாட்டின்னு வெளியே வந்துட்டாரு. ஐயோ முய்யன்னு வெளியே சத்தமே கேட்கல. ஏதோ ஒரு அவுட்டோர்ல போற ஒரு மாதிரியான ஒரு எங்கேயோ ஒரு வீட்டில் ஒரு பங்களாவில் எடுத்துக்கிட்டு இருக்காங்க அந்த காலத்துல. அப்புறமா எப்படி எப்படியோ விஷயம் தெரிஞ்சு சொல்ல யூனிட்டுக்கே சொல்லலை. படம் நடிச்சிட்டு இருக்கும்போது லபோதிபன் அவர் வேர்த்து விறுவிறுத்து போச்சு. ஒரு கட்டத்தில் பத்திரிகையாளருக்கு அப்படியே தெரிய ஆரம்பிச்சது. வந்து யாரோ ஒரு லைட் மேனை யாரோ ஒருத்தர் பார்த்து அங்கேருந்து ஏதோ லேண்ட்லைனில் சொல்லி அது தெரிஞ்சு போய் ஒரு சில பத்திரிகையாளர்லாம் வந்து கொஞ்சம் டென்ஷன் ஆகி என்னங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு சொல்லி வந்த பிறகு நான் என்ன பண்ணேன், அவரை வந்து அவருக்கு நான் என்ன பண்ணேன், அவர் வம்பு போனால் அவர் தும்புக்கு போனேன்னா என்னை பற்றி ஏதாவது, அதாவது என்னை பற்றியான ஆதாரபூர்வமான செய்தியாக தான் ரைட்டு, ஒன்றுமே இல்லாத செய்தி திரும்ப திரும்ப எழுதிட்டு இருந்தால் எனக்கு கோவம் வராதா, என் உச்சிக்கு போகாதான் போது அப்புறம் அவர் திறந்து விட்ட பிறகு அவர் மீது அன்பு கொண்ட பாலச்சந்தர், எஸ்பி முத்துராமன்லாம் கூப்பிட்டு, ரஜினி என்னைக்கு மீடியாவை பகச்சிக்கூடாது, நீங்கள் வளர்றீங்க, மீடியா அப்படிதான் எழுதுவாங்க, நீங்கள் செலிபிரிட்டி ஆயிட்டீங்க, நீங்கள் பெரிய ஆள் ஆயிட்டீங்க, அதெல்லாம் அப்படியே புறந்தள்ளிட்டு போய்கிட்டே இருங்க, நீங்கள் அதெல்லாம் போட்டு இது பண்ணிங்கன்னா அவங்கள விட்டு பழி வாங்குறது, அவங்கள ரூமில் போட்டுறது இன்னும் அதிகமாகும், அவங்க கூட இன்னும் பகை அதிகமாகும், வேணாம். அந்த ஒரு வார்த்தை கே பாலச்சந்தர் சார் சொன்ன அந்த வார்த்தையை அவர் கேட்டுக்கிட்டு அதன் பிறகு அப்படியே சாஃப்ட் ஆயிட்டார். அதுதான் சொல்றேன், அப்ப பார்த்தா ரஜினி வந்து ரியல் பாட்ஷா. அந்த பாட்ஷா இப்ப இருந்தா தாங்க மாட்டாங்க. இன்னொரு சம்பவம் சொல்றேன், அப்படியே ரஜினி டோட்டலா மீடியா கூட மாறினதுக்கான இன்னொரு சம்பவம் என்னன்னா, மாவீரன் படத்துக்கு அவுட்டோர் கூப்பிட்டுருக்காரு மைசூருக்கு. அப்ப இங்க இருக்கிற ரிப்போர்ட்டர்ஸ் எல்லாம் பிரிண்ட் மீடியா தானே, அவுட்டோர் கூப்பிட்டு போவாங்க. அவுட்டோர் கூப்பிட்டுருக்காரு. என்னுடைய சீனியர் தான் ஒருத்தர் சொன்னது. போனோடனே போயிட்டு ட்ரெயின்ல போய் மைசூர்ல இறங்கிட்டாங்க. நேராக ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போயாச்சு. ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போனோடனே டக்குன்னு ரஜினி என்ன பண்ணாரா, யார் உங்களாம் இங்க வர சொன்னதுன்ட்டாரா. கூப்பிட்டதே ரஜினி தான், யார் உங்களை வர சொன்னது இங்கன்னு உடனே டக்குன்னு கோவம் வரல. அப்ப எதுக்கு நாங்க கிளம்புறோம், நாங்க அப்ப எதுக்கு வர சொன்னீங்க நீங்க அப்படின்னு சொல்லி ஒரு 2-3 பத்திரிகையாளர் டக்குன்னு கோவம் உச்ச உடனே அவர் ஒண்ணுமே புரியலையா வந்து சார் அப்படின்னு. ஏன்னா ரஜினி இப்படிதான் முன்ன பின்ன தெரியாது பேசிடுவார். பேசுறதுக்கான லாங்குவேஜ் ப்ராப்ளம். ரஜினி நினைச்சது என்னன்னா, நீங்க வந்து டெய்லியும் ஸ்டுடியோவில் வந்து என்ன மீட் பண்றீங்க, ஷூட்டிங் ஸ்பாட்ல மீட் பண்றீங்க, மெட்ராஸ்ல ஒருத்தர் ஒருத்தர் இங்க முகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம், அதுதான் அங்க நடந்துகிட்டே இருக்குது. நீங்க மைசூர் வாங்க, ஒரு 4 நாள் தங்குங்க, மைசூர் பேலஸ் போய் பாருங்க, சாமுண்டீஸ்வரர் கோயிலுக்கு போங்க, பெங்களூர்ல போங்க, 2 நாள் இருங்க அங்க பெங்களூர்ல, எல்லா செலவும் செலவு, இப்படி இது பண்ணிட்டு போங்க. எப்ப பார்த்தாலும் அந்த பேனா பேட்டி டேப்பு இதெல்லாம் எடுத்துக்கிட்டியா, இந்த அர்த்தத்தில் சொன்னேன் நான், வேற எந்த அர்த்தத்தில் சொல்ல, அவர் சொல்ல வந்தது அதுதான். இவங்க தவறா புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு மீடியா கூட இணக்கமாயிட்டார் வந்து ரஜினி. இதுதாங்க நீங்க திரும்பவும் சொல்றதுதான் வந்து ரஜினி வந்து ஒரு மனசுல ஒரு விழுந்துருச்சுன்னு வச்சுங்க, அது மாறவே மாறாது. வந்து அவருடைய மனசில் விழுந்தா அது விழுந்துதான். அதுக்கு இன்னொரு சம்பவம் சொல்றேன் என்னன்னா, இப்ப சமீபமா பேசுற பேச்சு, ரஜினி கமலம் மறுபடியும் சேர்ந்து பண்ண போறாங்க, ரஜினி கமலம் மறுபடியும் சேர்ந்து பண்ண போறாங்க, அதுதான் பிரம்மாண்டமான படம்னு. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஒரு வதந்தி தான் இன்னைக்கு வரைக்கும் இண்டஸ்ட்ரியில் இருக்கு. அதுக்கு ஒரு சம்பவம் சொல்லணும்னா, 1979 3 படம் தமிழ் புத்தாண்டுக்கு ரிலீஸ் ஆகிற அது 3மே ரஜினி படம். ஒன்று வந்து நினைத்தாலே இனிக்கும், இன்னொன்று வந்து தாய் இல்லாமல் நான் இல்லை, இன்னொரு படம் வந்து அலாவுதீன் அற்புத விளக்கு. இல்லை என்னன்னா 3 படமே வந்து பரபரப்பாக ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. அப்போ நினைத்தாலே இனிக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவருக்கும் கே பாலச்சந்தர் சாருடைய வலதுகரமாக அவருடைய இன்னொரு இதயமாக இருக்கக்கூடிய அனந்து, அவருக்கும் ரஜினிக்கும் அனந்துவுக்கும் ஒரு முட்டல் முதல் ரொம்ப நாளாக நடந்துகிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஸ்பாட்ல வச்சு ஷூட்டிங் ஸ்பாட்ல அனந்து ஏதோ திட்டிடுறாரு, இவர் அவரை திட்டிடுறாரு. அவர் தான் வந்து பாலச்சந்தருடைய இன்னொரு மூலன்னுவாங்க. திட்டிட்டோன்னே அவருக்கு பயங்கர கோபம் ஆயிடுது. கோபம் ஆயிட்டோடனே என்ன பண்றாரு, கோச்சிக்கிட்டு போய் பாலச்சந்தர் சார்கிட்ட சொல்லிடுறாரு. சொல்லிட்ட உடனே அப்போ நேராக ஸ்பாட்டுக்குள்ளே வராரு பாலச்சந்தர். ஏன்னா பல பேட்டிகளில் ரஜினி சொன்னது என்னன்னா, இந்த இண்டஸ்ட்ரியில என்னை எல்லாரும் ரஜினி ரஜினி தான் கூப்பிடுவாங்க, ஆனால் என்னுடைய ஒரிஜினல் பேரை வச்சு கூப்பிடுறது சிவாஜி அப்படின்னு கூப்பிடுறது என் குருநாதர் மட்டும்தான். அப்ப சிவாஜின்னு சொன்ன அந்த வாயில என்ன சொல்றாரா ரஜினியை பார்த்து பாலச்சந்தர், சார் அப்படின்றாரா. சார் நான் தெரியாம உங்களை புக் பண்ணிட்டேன் சார், நான் நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க சார், நீங்க இந்த படத்தை நான் ரிலீஸ் பண்ணி ஆகணும் சார் தமிழ் புத்தாண்டுக்கு, எத்தனை சார் பாருங்க, அதனால மனசுல எதுவும் வச்சுக்காம இதை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துருங்க, இதோட உங்க பக்கம் தலை வச்சு கூட நான் படுக்க மாட்டேன் சார், நான் உங்களுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை சார், விட்டுருங்க சார். அதாவது என் தன்னை வந்து தமிழ் சினிமாவில் அறிமுகப்படுத்தின ஒரு குருநாதர், அவரை பார்த்தா எழுந்து நிற்கக்கூடிய ஒரு மனிதர் rajinikanth, அவர் மனசை ஏதோ ஒரு வகையில பாதிச்சு கோவப்படுத்திருக்கோம். அவர் தன்னை வந்து சாருன்னு சொல்லி இத்தனை சார் போட்டு இருக்கிறாரு, உன் பக்கமே நீ தலை வச்சு படுக்க மாட்டேன் இந்த படத்தோட அப்படின்னு பொழுது ரஜினி கோவமாயிடுறாரு. ரஜினி ஒரு அப்புறம் இதாயிடு, சார் இந்த வாழ்வு நீங்க தான் கொடுத்தீங்க, இந்த சினிமா வாழ்வை நீங்களே என் பக்கம் தலை வச்சு படுக்க மாட்டேன்னா எனக்கு இந்த சினிமா வேணும் சார், நான் மறுபடியும் பெங்களூருக்கு போறேன், கண்டக்டரா போறேன், விடுங்க சார், நீங்க நான் நடிச்சு கொடுத்துட்டு போறேன் சார். இந்த சண்டை உருவாகி அதுக்கப்புறம் சமாதானம் ஆயிட்டாங்க. ஆனால் அப்போ பேசப்பட்ட பத்திரிகையில பேசப்பட்ட விஷயம் என்னன்னா, அனந்த் சார் வந்து கமலஹாசனுடைய ஆளு, அவர் கமலை வளர்த்து விட்டது தான் ரொம்ப தீவிரமா இருந்தாரு, கமலுக்காக தான் அந்த சண்டையே போட்டாருன்னு அப்போ பேசப்பட்ட சம்பவங்கள். கமலுக்காக அவர் ரொம்ப மெனக்கிட்டு இருக்காரு. கமலுக்கு நிறைய புத்தகங்கள்லாம் கொடுத்து இதை படி, நீ இதை இது பண்ணு, இந்த கேரக்டர் நடி அப்படிலாம் கொண்டு வந்தது. இது என்ன நிஜமோ சம்பவமோ நடந்திருக்கலாம், நடந்திராமல் போயிருக்கலாம். இதெல்லாம் யானை மாதிரிங்க ரஜினி வந்து மனசுக்குள்ளே வச்சிருக்காரு. எங்க 79ல இருந்து 2025 வரைக்கும் ஒரு மனுஷன் எத்தனை பாலிடிக்ஸை கலந்து எத்தனை விமர்சனங்களை இப்ப பாருங்க, இது மாதிரி எத்தனை சம்பவம் நடந்திருக்கும், எத்தனை கேரக்டரை மீட் பண்ணி வந்திருப்பாரு. இன்னைக்கும் நான் யானை இல்லடா குதிரை அப்படின்னு நிக்கிறதுக்கான காரணம் என்னன்னா இந்த ரசிகர்களுடைய பட்டாளம் தான். ஆனா ஏதோ வன்மம் பிடிச்ச ஆட்கள், சினிமாவுடைய அரிஸ்டாட்டில்கள், நீங்க கண்டுபிடிச்சு உங்க எங்க அது பேசினார்ல இந்த இதுவெல்லாம் அவருடைய கோல்மால்லாம் எடுத்து விட்டா என்ன ஆகும் தெரியுமா? வேணாம், அவர் வாங்கின விருதை பற்றிலாம் நான் பேச ஆரம்பிச்சேன்னா அவ்வளோதான் வந்து. ஏன் இந்த மாதிரியான இது வந்து ஒரு படத்தை வந்து தூக்கி வச்சு பேசுறது, இன்னொரு படத்தை வந்து இதுவாக பேசுறது, எங்க சினிமா இண்டஸ்ட்ரியில் நீங்கள் பொறுப்பில் இருக்கிறீங்க வந்து இப்படிலாம் நடந்துக்காதீங்க, தப்பு தப்பு. ஒரு படம் இட்டு படம், அந்த இட்டு படம் அடுத்த படம் மகா இட் படமான ஜெயிலர் 2 உங்கள் முகத்தெல்லாம் கரிய பூசுற மாதிரியான ஒரு படமா இருக்கும். அதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.